நாம் இன்றைக்கி கறி சுவையில் மிஞ்சுற அளவுக்கு சுவையில் வாழைக்காய் வச்சு ஒரு கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கோலா உருண்டையாகவும் செய்யலாம், கட்லட்டாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி மசாலாலாம் சேர்த்து கட்லட்டாக தான் வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன் இந்த உருண்டை செய்கிறதுக்கு. வாழைக்காய் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த தோல் பகுதியெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா முழுசாக பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சேர்த்துக்குங்க. கட் பண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. ஏன்னா நமக்கு வாழைக்கான்றெல்லாம் ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா முழுசாக சேர்த்திங்கன்னா அந்த ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த உருண்டைங்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து முழுசாக சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு. கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு கரெக்டாக இருக்கும் ஒரு வாழைக்காய்க்கு. இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு நாலு மிளகாய். இந்த அளவுக்கு காரம் வச்சா தான் வாழைக்காய்க்கு பார்த்திங்கன்னா கோலா உருண்டை நல்லா காரசாரமாக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு நாலஞ்சு லவங்கம், இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சின்ன கிளாஸில் சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியே பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். பூண்டு தோலை பார்த்திங்கன்னா முழுசாகவே சேர்த்துக்குங்க. தோல் நீக்கிட்டு வந்து சேர்க்காதீங்க. இதெல்லாம் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க ஹை ஃப்ளேம்லேயே. இப்போ பாருங்கள், மூணு விசில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து வெந்திருக்கணும். பருப்பை பார்த்திங்கன்னா உடைச்சா பாதியாக உடையணும். இதுதான் சரியான பதம். ரொம்பவும் குழைவாக வந்து பருப்பு வந்து வேகக்கூடாது. அதே மாதிரி வாழைக்காவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முழுசாக தான் இருக்கணும். ரொம்ப குழஞ்சிருக்கக்கூடாது. அதனால் முழுசாக நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த கோலா உருண்டையோடைய பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சு அதில் பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதை முதல்ல இந்த பருப்பெல்லாம் சேர்த்து முதல்ல வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வாழைக்காயை லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா உருட்டி பார்க்கும்போதே தெரியும் நல்ல உருண்டைகள் வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் தண்ணியே ஊற்றாமல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா தண்ணியே சேர்க்காதீங்க. இதுதான் சரியான பதம். இது ஒரு தனியாக பிளேட் பிளேட்லேயே அல்லது கிண்ணத்துலேயே வந்து மாற்றிக்கோங்க. அதன் பிறகு வேக வச்சுருக்க அந்த ஒரு வாழைக்காயை பார்த்திங்கன்னா கையாலே வந்து இந்த மாதிரி வந்து நுணுக்கி மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்குங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியை வந்து விடக்கூடாது. வாழைக்காயில் இருக்கிற அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதுவும் இந்த மாதிரி கெட்டியாக தான் பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சி எடுக்கணும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. கடலப்பருப்பு அரைக்கும் போது கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. வாழைக்காய் அரைக்கும் போது கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. வாழைக்காய் அரைச்ச உடனே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடல மாவு மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது கூடவே சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். நல்லா பார்த்திங்கன்னா கலந்த மாதிரி வரும் வாழைக்காயும் கடலப்பருப்பும். அதனால தான் மிக்ஸி ஜார்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. அதன் பிறகு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. கோலா உருண்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ கையில் பிசு பிசுங்கன்னு ஒட்டுற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது சேர்த்தா பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கோலா உருண்டைகள் கரெக்டாக வரும். பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு டேபிள் ஸ்பூன் கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா உடச்சக்கல்லை வந்து சேர்த்துக்குங்க. நல்லா நைஸாக மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பவுடராக பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸ் பவுடராக பார்த்தீங்கன்னா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடல மாவு மிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த உடச்சக்கடலை மாவை பார்த்தீங்கன்னா இந்த மாவில் நல்லா படும்படியாக நல்லா கலந்து விட்டுக்குங்க. எனக்கு உப்பு பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டுச்சு. ஏன்னா உப்பு கம்மியாக தான் அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இதில் உப்பே வந்து சேர்த்துருக்கேன். இந்த உப்பே பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருந்தது. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போதும் சே தண்ணி சேர்க்கல, அதே மாதிரி இந்த மாவை வந்து கலக்கும் போதும் வந்து நம்ம தண்ணியை சேர்க்கக்கூடாது. இதே மாதிரி தான் நம்ம செஞ்சு எடுத்தோன்னா தான் உருண்டைகள் பார்த்திங்கன்னா நமக்கு க கரெக்டாக வரும். மேலேயும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உருண்டைகள் பிடிக்க முன்னாடி முதல்ல பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் போல் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக ஒரு கொஞ்சம் தட்டு வந்து தட்டில் அந்த கட்லட் ஷேப்பில் கூட இந்த மாதிரி கூட பொரிச்சு எடுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்லட் மாதிரி தான் இதை வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிற மாவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்லெட் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை இதில் ஆயிலில் வந்து போட்டு எடுக்க வேண்டியதுதான். முதல்ல பா பார்த்திங்கன்னா கரண்டியே போடாதீங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து கரண்டியை போடுங்க. ஏன்னா வாழைக்கான்றனால சீக்கிரம் வந்து கீழே வந்து தீய செய்யாது, க கரிஞ்சு போகாது. அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து பொரிச்சிடுங்க. சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் கரண்டியை போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விடுங்க. வாழைக்காயும் பார்த்திங்கன்னா மேலுக்கு பார்த்திங்கன்னா அந்த வெந்த மாதிரி இருக்க பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் வந்து திருப்பி விடுங்க. முதல்ல கரண்டியை போட்டிங்கன்னா அந்த கோலா உருண்டைகள்லாம் பார்த்திங்கன்னா உடஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. நம்ம இதில் கறிக்கு பதிலாக தான் இந்த வாழைக்காய் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க, க மட்டனில் செஞ்சிங்களா அப்படியே சிக்கனில் செஞ்சிங்களான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இதை பார்த்திங்கன்னா வாழைக்காயில் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. பர்ஃபெக்டான கோலா உருண்டைகள் சூப்பராகவே ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா செவக்க வரணும் அந்த கட்லெட் ஷேப். கட்லெட்லாம் எப்படி வரும் நமக்கு செவக்க, நீங்கள் கோலா உருண்டைகள் போட்டாலும் இதே ஷேப்பில் தான் வரும், இதே கலரில் தான் வரும். இந்த அளவுக்கு கலர் வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கிங்க. ஆயில் நல்லா வந்து ஃபில்டர் ஆகி வரட்டும். மேலே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்காவாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய வாழைக்காயில் செஞ்ச கட்லெட் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. ரெடியாகி பிளேட் கொண்டு தனியாக வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதை நான் உங்களுக்கு கட் பண்ணியும் காமிட்டு பாருங்கள். மேலே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து வந்திருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.